திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று எண்பத்து ஐந்து கூடல் காண்டம் விடை இலச்சினையிட்ட படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் அஷ்டமா சித்தி உபதேசித்த படலத்தை அடுத்து முப்பத்து நான்காவது படலமாக விடை இலச்சினை இட்ட படலம் என்பது அமைந்திருக்கின்றது. முப்பது திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இப்படலத்தை விளக்குகின்றார். சந்தன மரம் சூழ்ந்திருக்கின்ற பொதிகை மலையை உடைய ஸ்ரீ சோமசுந்தரக் கடவுள் தவம் செய்த யக்ஷஸ்திரீகளாகிய ஆறு பேருக்கும் அஷ்டமா சித்திகளையும் அருளிய திருவிளையாடலை கூறினோம். இனி தமது திருவடியை பணிந்து தன் நாட்டிற்கு செல்லும் சோழன் பொருட்டு வடக்கு வாசலை திறந்து அழைத்து சந்திரசேகரராகிய அப்பெருமான் விடை லட்சினையிட்டு அருளிய திருவிளையாடலை யாம் இனி கூறுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இந்த படலத்தை விளக்க ஆரம்பிக்கின்றார். விடை லட்சினை என்பது ரிஷப லட்சினையை குறிக்கின்றது. காஞ்சிபுரம் என்று ஒரு ஒப்புயர்வு இல்லாத திருத்தலம். உமாதேவியார் திருக்கயிலாயிலே சிவபெருமானின் திருக்கண்களை ஒரு சமயம் விளையாட்டாக மூடி அருளுகின்றார். அந்த நேரத்தில் எல்லாம் இருண்டு விடவே எல்லா உயிர்களும் துன்பத்தில் அழுந்திய அது தீர சிவபெருமானாரின் அனுக்ஞையால் காஞ்சி திருநகரத்திற்கு எழுந்தருளிய உமாதேவியார் எம்பெருமானை ஆகம விதிப்படி பூஜிக்க அவர் அருள் செய்தல் பொருட்டு எல்லா தீர்த்தங்களும் ஒரு சேர திரண்டு கம்பையாற்றில் கலந்து பெருக்கெடுத்து வரச் செய்தருள அவ்வுமாதேவியார் எமது கணவர் மேலும் இந்த வெள்ளம் செல்லுமே என்று அஞ்சி எழுந்து வலது திருக்காலை ஊன்றி எம்பெருமானை தழுவிக்கொள்ள அந்த சிவபெருமானார் ஏகாம்பரேஸ்வரர் உமாதேவியாரின் ஸ்தனக்குறியையும் திருவளைக்குறியையும் பூண்டருளினார். அப்படி திருமேனியை உடைய பெருமானார் எழுந்தருளியிருக்கின்ற பெரிய காஞ்சியில் காடு வெட்டிய சோழன் என்ற ஒரு மன்னன் அரசாட்சி செய்து வருகின்றான். காடுகளை வெட்டி திருத்திய காரணத்தினால் இவனுக்கு காடு வெட்டிய சோழன் என்று பெயர். இந்த மன்னன் உத்தமர்களிலும் உத்தமர், உத்தமர்களாகிய சிவபக்தர்களில் மிகவும் உத்தமமானவர். எவ்வளவு உத்தமமான சிவபக்தர் என்றால் வாசம் மிக்க சந்தன குழம்பும் ஆபரணமும் அது அனித்திய பொருள் என்று கருதி திருவெண்ணீரும் ருத்ராட்சமுமே நித்தியம் என்று உணர்ந்து திருவெண்ணீரே சந்தன குழம்பு என்றும் ருத்ராட்சமே முத்தாரம் என்றும் தரித்த திருமேனியை உடையவர் காடுவெட்டிய சோழர். வேதங்கள் புராணங்கள் முதலான நூல்கள் கூறும் பொருள் சிவபெருமானேதான். எனவே அவ்விறைவனே பரதத்துவ பொருள் என்று அளந்து அறிந்த நூல் கேள்வியை உடையவன் காடுவெட்டிய சோழன். வேதங்களும் புராணங்களும் சிவபெருமானை அளந்து உணர்வதற்குரிய கருவிகள். இந்த கருவிகளால் மற்றைய கடவுளர்களெல்லாம் கடவுளர் அல்லர், அச்சிவப்பரம்பொருளே கடவுள் என்று உணர்ந்தவர் காடுவெட்டிய சோழர். நான்கு வேதங்களையும் உணர்வதற்கு ஆறு அங்கங்களும் கருவி. அப்படிப்பட்ட கருவி நூல்களான ஆறு அங்கங்களோடு நான்கு வேதங்களையும் கற்று உண்மை பொருளை ஆராய்ந்து தனது மனம் செல்லுவதால் காடுவெட்டிய சோழனானவர் எந்நாளும் சிவபெருமானது கீர்த்தியை கூறும் சிவபுராண நூல்களின் அதிலே விளங்கும் இன் சுவை பொருந்திய அமுதை பெரியவர்களெல்லாம் ஊட்ட தனது செவி என்கின்ற வாயை திறந்து உண்டு எமது நாயகனாகிய அப்பெருமானது இரு திருப்பாதங்களிடத்தும் மிகப்பெரிய அன்பு பொருந்திய மனத்தை உடையவர் காடுவெட்டிய சோழன். நான்கு வேதங்களும் ஆறு அங்கங்களும் உணர்த்தும் பொருள் பரமசிவனே என தெளிந்து அப்பரமசிவத்தை என்றும் சிந்திக்கும் உள்ளத்தை கொண்டிருந்து அந்த சிந்தனை வழுவாதிருக்க சைவ புராண நூல் என்கின்ற அமுதம் அது தன் செவி வழியே மனத்தில் சென்று ஆன்ம அறிவில் பதியும்படி தன் செவியையே வாயாக திறந்து உண்டார். அதன் காரணமாக ஆன்ம போதம் சீவியாது திருவடி ஞானம் கைகூடினமையால் எம்பெருமான் திருவடி இணைகளிலே அன்பு மிகுந்த கருத்து உடையவராக இருந்தார். எனவே கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை என்கின்ற முக்தி சாதனங்கள் இங்கே கூறப்படுகின்றன. திரிநேத்திரங்களை உடைய இறைவனும் திரிபுரங்களை கோபித்து எரித்த இறைவனும் உமா பிராட்டியாரை வாமபாகத்திலே உடைய இறைவனும் பிரம்மன் முதலான தேவர்கள் துதி செய்யும் இறைவனுமாகிய எல்லாம் வல்ல சொக்கநாதருடைய திருவிளையாடல் என்கின்ற அமுதத்தை தனது செவியால் முகந்து தேன் பாலோடு கலந்து உண்டு கழிப்பது போல சொக்கநாத பெருமானின் திருவிளையாடல் என்கின்ற அமுதத்தை பருகி வருகின்றார் காடு வெட்டிய சோழன். சிவபெருமானது திருவிளையாடலை கேட்பதற்கு சிவநேசம் வேண்டும். அந்த சிவநேசத்தில் அழுந்தியதனால் திருவிளையாடலை அமுதமென பருகி வருகின்றார். அதையும் மிகப்பெரிய சிவபக்தர்களெல்லாம் திருவிளையாடல் முதலான சைவ புராணங்களை கூற அந்த அமுதத்தை பருகிக் கொண்டு வருகின்றார். அங்கையர்கண் அம்மையாரை வாமபாகத்திலே உடைய சோமசுந்தர பெருமானது திருவடிகளை பணியும் ஆசை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர்களை நேரே மதுரை திரு ஆலவாய் சென்று தரிசிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இந்த மன்னனுக்கு மேலும் மேலும் எழுந்து அதிகரித்தது. ஆசை மேலே எழுந்து அதிகரித்து எழும் அன்பனாகின்றார். அந்த மதுராபுரி ஈசனுடைய பிரகாசிக்கின்ற அழகிய வீரக்கழல் அணிந்த தாமரை மலர் போன்ற திருவடியை நான் எப்பொழுது வணங்குவேன் என்று வருத்தமடைவார். வருத்தமடைந்து ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சோமசுந்தர பெருமானை நினைத்து கொண்டே இரவிலே தூங்குவார். அப்பொழுது சோழர்களிலே சிறந்த காடுவெட்டிய சோழனுடைய சொப்பனத்திலே அருள் மூர்த்தமாய் அந்த பெரிய வெள்ளியம்பலத்திலே நின்றருளிய பெருமான் சித்தமூர்த்தியாக எதிர்வந்து அருளி, அரசனே, உன் மனதில் சிறிதும் அஞ்சாதே. நீ ஒரு மாறுவேடம் கொண்டு நீ மட்டும் தனியாக வந்து இப்பொழுதே ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை வணங்கிக் கொண்டு செல் என்று கூறியருளினார் அந்த சித்தமூர்த்தி அந்த மன்னனின் சொப்பனத்திலே. நானே உனக்கு துணையாக வருவேன் என்றும் கூறியருளினார். நீ மட்டும் தனியே வா என்றும் கூறியருளினார். ஏனென்றால் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே இருக்கின்ற நட்பு அவ்வளவு நல்ல நிலைமையில் இல்லாத காலம் அது. எனவே இந்த சோழ மன்னன் படைகளோடு வந்தார் என்றால் படையெடுத்து வந்திருக்கின்றார் என்று பாண்டியன் நினைத்து அதனால் விபரீதம் விளையக்கூடும். எனவே சித்தமூர்த்திகளானவர் சோழ மன்னனை மட்டும் தனியே வா என்று நானே உனக்கு துணையாக வருவேன், இப்பொழுதே ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடியை வணங்க புறப்படு என்று கூறியருளினார். இங்கே இந்த திருச்சரிதத்திலே மன்னன் சோழ மன்னன், ஆனால் அவர் இருக்கின்ற ஊர் காஞ்சிபுரம் என்று பார்க்கின்றோம். காஞ்சிபுரம் என்பது பல்லவ நாட்டின் தலைநகராக இருந்த நகரம். பொதுவாக சோழர்கள் சோழ மண்டலத்திலே ஏதேனும் ஒரு நகரத்தை கொண்டு ஆட்சி செய்பவர்கள். ஆனால் இந்த திருச்சரிதம் நிகழ்கின்ற காலத்தில் சோழ மன்னன் பல்லவ நாட்டையும் இணைத்து கொண்டு காஞ்சிபுரத்திலே இருந்து அரசாட்சி செய்து வருகின்றார் என்பது நமக்கு புரிய வருகின்றது. இவ்வாறு சித்தமூர்த்திகள் மன்னனின் கனவிலே அருள சோழ மன்னன் அதனை கேட்டு விழித்து மிக்க ஆச்சரியம் உடையவனாகி அப்பொழுதே புறப்படுகின்றார். சேனைகள் யாரும் இல்லாமல், மந்திரிகளும் இன்னும் பிற பரிஜனங்களும் யாரும் இல்லாமல், ஒருவரும் துணையின்றி அவர் மட்டும் தனித்து புறப்படுகின்றார். திரிநேத்திரங்களை உடைய சிவபெருமானது திருநாமத்தையே வாழ் என்று கொண்டு, அந்த சிவபெருமானது நல்ல திருவருளே துணை என்று கொண்டு அன்பு என்கின்ற குதிரையின் மேலே ஏறி இரவு பொழுதிலே புறப்படுகின்றார் சோழ மன்னர். அந்த சோழ மன்னன் இறைவனாரது திருவடியில் ஞான நிஷ்டை உடையவராய் இருந்த காரணத்தினால் கனவிலே சித்தமூர்த்தியாய் வந்து எம்பெருமானை அழைத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இறைவனாரது திருநாமமே வாழ்.
படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சு என் நாவில் கொண்டேன் என்கின்ற எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகளின் தேவார திருவாக்கு இங்கே நம் நினைவுக்கு வருகின்றது. அப்படி படைக்கலமாக, ஆயுதமாக, வாளாக எம்பெருமானின் திருநாமம், எம்பெருமானின் திருவருளே துணை, எம்பெருமான் மீது கொண்ட அன்பே குதிரை என்கின்ற வாகனம் என்று கொண்டு சோழ மன்னர் புறப்படுகின்றார். மிக நீண்ட நெடிய பயணம் காஞ்சிபுரத்திலே ஆரம்பித்து பாண்டிய நாட்டின் மதுரைக்கு வருகின்ற வழி, அதிலே பல்வேறு மலைகள், நெருப்பு பொருந்திய பாலை நிலம், பல காட்டாறுகள், கிழக்கு சமுத்திரத்தில் சங்கமமாகும் பல பெரிய நதிகள், ஆகாயமளாவிய கரும்பும் நெருங்கிய செந்நெல் பயிரும் பொருந்திய வளமிக்க மருத நிலம், இவற்றையெல்லாம் கடந்து போய் மதுரை நகருக்கு வந்து சேருகின்றார். பெண்கள் கூட்டம் நீராடி சஞ்சரிக்கும் வைகை துறையை அடைகின்றார். சோழ மன்னர் வைகை கரையை அடைவதற்கு முன்பேயே வைகை நதி பெருக்கெடுத்து கோஷித்து பரந்த கரைகளை அகழ்ந்து கொண்டு ஆகாயம் வரை வளர்ந்திருக்கின்ற மரங்களையெல்லாம் சாய்த்து கொண்டு வெள்ளத்தோடு பொங்கி பெருகி சுழன்று அலைக்க இதை பார்க்கின்றார் காடு வெட்டிய சோழ மன்னர். ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை வழிபட வேண்டும் என்று வந்தேனே, ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை வழிபடுவதற்கு இந்த வைகை நதி பெரும் தடையாக இருக்கின்றதே என்று வைகை நதியின் கரையிலே இருந்து துன்பம் அடைகின்றார். நெய்யோடு கூடிய சுவை பொருந்திய அமுதை நல்ல தங்க பாத்திரத்திலே இட்டு பசி வந்தபோது உண்ணாமல் இரு கண்களிலிருந்தும் நீர் சொரிய இடையிலே அந்த உணவை எடுத்துக்கொண்டு விலக்கும் கொடியவரைப் போல இந்த வைகை நதி வளைந்து வெள்ளம் பெருக்கெடுத்து தடைப்படுத்துகின்றதே. இந்த இரவு பொழுதுக்குள் எம்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு திரும்ப வேண்டுமே. பகல் பொழுது வந்துவிட்டால் பாண்டிய மன்னர்களின் ஒற்றர்கள் பார்த்துவிட்டால் பாண்டிய மன்னன் துன்பம் செய்வானே என்று பாண்டிய மன்னன் மட்டுமல்ல இந்த வைகை நதியும் நமக்கு பகையாக இருக்கின்றதே என்று வருத்தமடைகின்றார் சோழ மன்னர். வெள்ளத்தை கண்டு வருந்தும் சோழனது மெலிவை பார்த்து ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் விரைந்து எழுந்து வருகின்றார். பொய்வேடமுடைய புறச்சமயத்தவர்களுக்கு அகப்படாத எம்பெருமான் மெய்யன்பு கொண்ட சோழ மன்னருக்காக விரைந்து எழுந்து வருகின்றார். சோழ மன்னன் கனவிலே வந்து அருளிய அந்த சித்தமூர்த்திகளின் திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வருகின்றார். அந்த சோழ மன்னன் கனவிலே அவனுடைய அகப்பார்வைக்கு தரிசனம் கொடுத்த எம்பெருமானார் அதே திருவருள் வடிவாய் நனவிலும் வந்தருளுகின்றார் சித்தமூர்த்தி வடிவத்திலே.
வந்து எழுந்தருளி கடலை நோக்கி பெருக்கெடுத்து வரும் வைகை நதியை திருக்கண்ணோக்கம் செய்து அருளினார். அந்த வைகை நதியானது வெள்ளம் வற்றியது. சித்தமூர்த்திகள் சோழ மன்னனை அழைத்து கொண்டு வைகையை கடந்து வந்தார். மதுரையின் மதிலின் வடக்கு வாசல் கதவை திறந்து சென்று காவல்கள் இருக்கும் வீதிகளையெல்லாம் கடந்து சோழ மன்னனை அழைத்து கொண்டு சென்று பொற்றாமரை தீர்த்தத்திற்கு சோழ மன்னனை அழைத்து கொண்டு சென்று பொற்றாமரை தீர்த்தத்திலே சோழ மன்னன் ஸ்நானம் செய்யும்படி செய்கின்றார். அப்படி நீராடச் செய்வித்து சிவதர்மம் கெடாது கூறிய சாமகீத கண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுள் தமது ஆலயத்திற்கு சோழ மன்னனை செல்லச் செய்தார். வந்தருளிய சித்தமூர்த்திகளானவர் வெப்பம் செய்யும் கிரணத்தை வீசும் செம்பொன்னால் ஆகிய அந்த இந்திர விமானத்தில் எழுந்தருளிய சோமசுந்தர பெருமானாகிய தன்னையும் சோழ மன்னனை வணங்கச் செய்தார். அதோடு எல்லையில்லாத சராச்சரங்கள் எல்லாவற்றையும் பெற்றருளிய தாயாகிய அங்கையர்கண் அம்மை எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்மையையும் சோழ மன்னன் வணங்கும்படி அருள் செய்தார். சோழ மன்னனின் உள்ளம் பேரின்ப பெருக்கில் ஆழும்படி செய்து அருளினார். உடனே சோழ மன்னரானவர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை போற்றி வணங்குகின்றார். எண்ணிய எண்ணியாங்கே யான் பெற முடித்தாய் போற்றி, பண்ணியன் மறைகள் தேரா பான்மொழி மணாளா போற்றி, புண்ணியர் தமக்கு வேதப் பொருள் உரை பொருளே போற்றி, விண்ணிழி விமானமேய சுந்தர விடங்க போற்றி என்று போற்றுகின்றார். எண்ணியவற்றை எண்ணியபடியே நான் பெறும்படி முடித்தவனே போற்றி, உன்னை வந்திக்க வந்தேன். பண் அமைந்த வேதங்கள் தேராத பால் போலும் சுவையுடைய மொழியை உடைய உமாதேவிக்குத் தலைவனே, உன்னை வந்திக்க வந்தேன். கண்வர் முதலான முனிவர்களுக்கு வேதப் பொருளை உரைத்தருளிய மெய்ப்பொருளே போற்றி போற்றி என்று வணங்குகின்றார். சிவபெருமானை வணங்கக் கருதியது, வைகையை கடக்கக் கருதியது இவற்றையெல்லாம் எம்பெருமான் நிறைவேற்றினார். எனவே எண்ணிய எண்ணியாங்கு யான் பெற முடித்தாய் போற்றி என்று வணங்குகின்றார். வேதங்கள் பிந்து சக்தியின் காரியப்பாடாகிய பாசஞானம். எனவே பண்ணியன் மறைகள் தேரா என்று கூறி அது பாசஞானமாயினும் அது தன்னை உணர்த்துதற்கு கருவி. எனவே புண்ணியர் தமக்கு வேதப் பொருள் உரை பொருளே எனவும் போற்றினார். அக்கருவியால் வேத ஆகமங்களினால் இறைவனை உணர்ந்து வழிபடுபவர்க்கு அருள் செய்ய கொண்டருளிய திருவுருவம் அது விண்ணிழி விமானமேவிய சுந்தர விடங்கராக அமைந்த திருவுருவம். எனவே அதை போற்றி செய்து வணங்குகின்றார். மேலும் சோழ மன்னர் வணங்குகின்றார். ஐயனே சோமசுந்தர பெருமானே, முற்காலத்தில் கணக்கில்லாத பிறவிகளோறும் எந்தெந்த சரீரங்களை எடுத்தேனோ அந்தந்த சரீரங்களெல்லாம் பாவ புண்ணியங்களின் பொருட்டாக, பாவ புண்ணியங்களின் விளைவாக அல்லவா அடியேனுக்கு நீ அருளினாய். எண்ணில்லா பிறவி என்பது எண்பத்து நான்கு நூறாயிரம் யோனி பேதங்களை, நான்கு வகை பிறவி, ஏழு வகை தோற்றம், எண்பத்து நான்கு லட்சம் யோனி பேதங்கள், எனவே எண்ணில்லா பிறவி. அப்படி எண்ணில்லாத பிறவிகள் வருவதற்கு காரணம் கன்ம மலம். அந்த கன்ம மலம் காரணமாக எண்ணில்லா பிறவிகள், அதிலே எண்ணில்லா சரீரங்கள், அந்த சரீரங்களும் எண்ணற்ற வகையிலே இருக்கும். ஆன்மாக்களுக்கு இருக்கின்ற கன்ம மலத்திற்கு ஏற்ப ஆன்மாக்கள் எடுக்கின்ற சரீரங்களெல்லாம் வடிவம், நிறம், ஜாதி, ஒழுக்கம், நெறி, உணவு, சுகம், துக்கம், ஆயுள் என்று கன்மமலம் பல வகைப்பட்டு அதற்கேற்ப பல வகையான சரீரங்கள் கிடைக்கும். அப்படி புண்ணிய பாவங்கள் பொருட்டாக இறைவனார் ஆன்மாக்களுக்கு பிறவிகளையும் அதிலே சரீரங்களையும் கொடுத்தருளுவார். எனவே பெருமானே, கணக்கில்லாத பிறவிகள் தோறும் எந்தெந்த சரீரங்களை எடுத்தேனோ அந்தந்த சரீரங்களெல்லாம் பாவ புண்ணியங்களின் பொருட்டாக எடுத்தேன், அதனை நீ கொடுத்தாய். ஆனால் மன்மதனது உடலை பொடிபடுத்திய பெருமானே, உமது திருவடிக்கு ஆட்பட்ட இந்த சரீரமல்லவா எனக்குரிய சரீரமாக இருக்கின்றது. எனக்கு இந்த உயிருக்கு உறுதி செய்கின்ற சரீரமாக இந்த சரீரம் அல்லவா இன்று எனக்கு அமைந்திருக்கின்றது என்று இது போன்று இன்னும் பல துதிகளையும் செய்து பணிந்து பல வரங்களையும் யாசிக்கும் மின்னல் போல பிரகாசிக்கும் வேல்படை தாங்கிய சோழனை நோக்கி சித்தமூர்த்திகள் அருளுகின்றார்கள். அரசனே, நீ வந்த வகையை பாண்டியன் தெரிந்து கொண்டால் துன்பம் செய்வான் என்று கூறி ஆத்திமாலை சூடிய அந்த சோழனை வடக்கு வாசல் வழியாக வெளியே அழைத்து கொண்டு வருகின்றார் சித்தமூர்த்திகள். உலகத்தில் உள்ள பிராணிகளை ஊட்டி வளர்க்கும் வைகையினது வடகரை எல்லையையும் காண்பித்து அந்த வடகரை எல்லை வரை சோழ மன்னனோடு சென்றருள்கின்ற சித்தமூர்த்திகள் இனி காஞ்சிபுரம் வரை சோழ மன்னன் பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்பதற்காக புண்ணிய வடிவாகிய திருநீற்று திரிபுன்றத்தை சோழ மன்னனது நெற்றியிலே இட்டு அருளுகின்றார். சோழனே, உன்னுடைய மனத்தில் நிறைந்த சிவநேயத்திற்கு பொருந்த இந்த திருநீரே உமக்கு மேம்பட்ட துணையாகி கூட வரும், செல்வாய் என்று சோழனை அனுப்பினார் சித்தமூர்த்திகள். திருநீறு பாசத்தை போக்கும் பெருங்காப்பு, அதுவே புக்தி முக்திக்கு உரிய சாதனம், அதுவே உயிர்களுக்கு துணை, செல்லும் வழிக்கு துணை. எனவே திருநீற்றுக் காப்பினை இட்டுவிட்டார் சித்தமூர்த்திகள். பின்னர் சித்தமூர்த்திகளானவர் முன்பு காவல் நிறைந்த கதவினை திறந்து சோழ மன்னன் வழிபாடு செய்வதற்கு உதவி செய்தார் அல்லவா? அப்படி திறக்கப்பட்ட கதவுகளை மறுபடியும் சாத்தி அந்த கதவுக்கு தமது ரிஷபமுத்திரையை பொருத்தி ரிஷபலட்சினையை இட்டார். அவ்வாறு மதுரை திருமதில் திருக்கதவுகளுக்கு ரிஷபலட்சினையை இட்டுவிட்டு சித்தமூர்த்தியானவர் அஷ்டகஜங்கள் சுமக்கும் இந்திர விமானத்தின் கீழே தமது திருக்கோயிலை சென்று அடைந்து அருளினார். சூரியன் உதயமாயினார். எங்கள் பெருமானாகிய சோமசுந்தர கடவுள் பொறித்தருளிய ரிஷபலட்சினையை வாசல் கதவை திறப்பவர்கள் பார்த்தார்கள், சந்தேகித்தார்கள். ஏனென்றால் பாண்டியனது லட்சினை அது மீன லட்சினை, மீன் முத்திரை. அதை அந்த மீன் முத்திரையை இட்டு கதவை தாளிடுவது காவலர்களின் வழக்கம். மற்றைய மூன்று திசைகளிலும் இருக்கின்ற வாசல்களிலும் உடனே சென்று பார்க்கின்றார்கள். அங்கெல்லாம் பாண்டியனுடைய மீன முத்திரை பிறழாமல் இருக்கின்றது. வடக்கு வாசலில் மட்டும் ரிஷபலட்சினை இருக்கின்றது, விடை முத்திரை இருக்கின்றது. உடனே காவலாளர்கள் பாண்டிய மன்னனிடம் சென்று சொல்கின்றார்கள், மன்னவனே போற்றி, வடதிசை வாயில் கதவில் நமது அழகிய மீன முத்திரையை மாற்றி ஒருவர் ரிஷப முத்திரை இட்டிருக்கின்றார். அவர் யாரென்று எங்களுக்கு தெரியவில்லை, வெற்றியுடைய பாண்டியனே என்று இந்த செய்தியை சொன்னார்கள். வைகை நதி வளம் செய்யும் நாட்டை உடைய பாண்டிய மன்னனும் அந்த முத்திரையை ரிஷப லட்சணையை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் விளைவிக்கும் மாயை திறத்தை செய்ய வல்லவர் யாரோ என்று புரிந்து கொள்ள முடியாமல் சந்தேகமடைந்து தனது அரண்மனைக்குச் சென்றார். உணவு உட்கொள்ளவில்லை. புஷ்ப சயனத்தை வெறுத்தார். வெறும் தரையில் பள்ளி கொண்டார். இறைவனின் திருவருளினால் பாண்டிய மன்னனுக்கு நித்திரை வந்து சேர்ந்தது. அந்த நித்திரையிலே கருத்த ஸ்ரீகண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுள் கனவிலே வந்து கூறி அருளுகின்றார் பாண்டிய மன்னனுக்கு, பாண்டியனே, ஒன்றும் கவலைப்படாதே. ஆத்தி மாலை அணிந்த சோழன் அவன் தன் உள்ளத்திலே ததும்பி வழிந்த சிவ நேசத்தினால் காஞ்சியிலே இருந்தபடியே நம்மிடத்து செலுத்தும் பக்தி என்ற விதையை விதைத்தவன். அதனால் சிவபக்தி பெருக நின்றவன். அவன் இங்கே வந்து நம்மை வழிபட விரும்பினான். அவனை இந்த வடக்கு வாசலை திறந்து அழைத்து அவனுக்கு இனிய அருள் செய்து திரும்பவும் அவன் நாட்டிற்கு செல்லும்படி விடுத்து பின்பு கதவின் தாளினை இறுக்கி நமது பெரிய ரிஷபமுத்திரையை நாம் இட்டோம் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் கனவிலே பாண்டிய மன்னருக்கு உணர்த்தினார். சந்தேகம் தீர்ந்தது. நித்திரை விட்டு எழுந்தார் பாண்டிய மன்னர் குலபூஷண பாண்டியனார். கண்ட கனவின் காரணமாக அஞ்சி உடல் வியர்த்து பூரித்து பல நுட்பமான பொருளடைந்த திருப்பாடல்களினால் சோமசுந்தர பெருமானை துதித்தார். சிவபெருமான் தமது அன்புக்கு எளியவராக வந்து அருள் செய்த மாட்சிமையை நோக்கி நினைக்கும் தோறும் நினைக்கும் தோறும் இடைவிடாது சிவஞான பெருக்கையும் சிவபோக பெருக்கையும் கொள்ளை கொண்டு தன் அரண்மனையிலிருந்து உடனே புறப்பட்டார் குலபூஷண பாண்டிய மன்னர். பக்தி வலையில் படுகின்ற பெருமான் அன்புக்கு எளிவந்த மாண்பு கனவிலும் தேவர்க்கு அரியவனான பெருமான் கனவிலே வந்து உணர்த்திய கருணை திறம் அது அளத்தற்கரிய பெருமை. அந்த கருணையால் விளைந்த சிவஞானமும் சிவபோகமும் அது எல்லையில்லாமல் பாண்டிய மன்னனின் உள்ளத்திலே பெருக்கெடுக்க பரமானந்த வெள்ளத்திலே மூழ்கி அழுந்தினார் பாண்டிய மன்னர். மனத்திலே சிவநேசத்தை உடைய அடியவர்களுக்கு எளியவராகிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமானது இந்த திருவிளையாடலை எல்லோருக்கும் புலப்பட தெரியும் வண்ணம் தெரிவிக்கின்றார் குலபூஷண பாண்டியனார். இன்பத்தில் அழுந்திய தன்னைப் போலவே இந்த திருவிளையாடலை உணர்ந்து இன்பத்தில் அழுந்திய தன்னைப் போலவே அழிவில்லாத பேரின்ப வெள்ளத்தில் மற்றவர்களும் ஆழ வேண்டும் என்று இந்த அற்புதத்தை ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவிளையாடலை எல்லோருக்கும் அறிவித்தார் குலபூஷண பாண்டியனார். அப்படி அறிவித்து குலபூஷண பாண்டியனார் மிக்க மகிழ்ச்சி கொண்டு இருந்தார். இதன் பின்னர் குலபூஷண பாண்டியனார் தனது புத்திரனாகிய ராஜேந்திர பாண்டியனுக்கு தனது அரசுரிமையை கொடுக்கின்றார். குலபூஷண பாண்டியனார் கோணுதல் இல்லாத தனது செங்கோலையும் சந்திர வட்டக் குடையையும் அரசுக்கு உரிய கிரீடத்தையும் இதழ் நிறைந்த வெற்றி மாலை அணிந்த தன் புத்திரனான ராஜேந்திர பாண்டியனுக்கு கொடுத்துவிட்டு கொன்றை மலர் மாலை அணிந்த சோமசுந்தர கடவுளுடைய திருவடித்தாமரையைச் சூடி விண்ணுலகத்தை ஆளும் இந்திர பட்டம் பெற்றார். இவ்வாறு ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் தன்னுடைய பக்தனான சோழ மன்னனுக்காக மதுரையின் திருக்கதவை தாழ்த்திறந்து சோழ மன்னன் சோமசுந்தர பெருமான் மீனாட்சி அம்மையை வணங்கும்படி செய்து பின்னர் வடக்கு வாசல் கதவுக்கு தன்னுடைய ரிஷபமுத்திரையை விடை இலச்சினையை இட்டு அருளிய விடை இலச்சினையிட்ட படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. இனி முப்பத்து ஐந்தாவது தண்ணீர் பந்தல் வைத்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.